Vijay என்ன தப்பு பண்ணார்? நான் வந்து அவர் ஒரு மணி நேரம் லேட்டா வந்தாருங்கிறீங்களா? ஒரு மணி இருக்கட்டும், நான் முப்பத்தாறு மணி நேரம் கழிச்சு வந்தாலும் அவரை பார்க்கறதுக்காக மக்கள் காத்திருந்து பார்த்ததை நேர்ல பார்த்தவன் திரு எம்ஜிஆர் அவர்கள். அது அது ஒரு குற்றம்னு சொல்ல முடியுமா? வர்ற வழியில வந்து கூட்டம் இருந்திருக்கலாம். உண்மை என்னங்கிறத வரட்டும். Vijay அவர்கள் முதல் கூட்டம் இல்லை இது. இருபது அடி அகலம் சந்திலியா கொடுப்பாங்க அனுமதி. நான் ஓப்பனா உண்மையை சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. அந்த மாதிரியா ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கரவேட்டி கட்டாத ஒருவர் எஸ்பியா இருக்கிற மாவட்ட நிர்வாகம். நீங்க எப்படி அந்த இடம் செலக்ட் பண்ணீங்க? உங்களுக்கு என்ன அழுத்தம் இருந்தது? கம் அவுட் வித் ட்ரூத்துங்கிறேன் நான் எஸ்பியா. அவ்வளவு மோசமான பாசிஸ்ட் கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் இருக்கு. கரூருக்கு உடனே விரைகிறாரு, ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல? அதேங்கப்பா, நான் உள்ளபடியே சொல்றேன், நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட ரசிகன். அவர் தோத்து போயிட்டாருங்க மகேஷ் பொய்யாமொழிக்கு முன்னாடி. பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடினா என்ன தப்புங்கிறேன் நான். இந்த ஜனநாயக விரோத தீய அரசு இதன் பின்னணி இருக்கா? விழாவிற்கு.